கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அக்கரை கொடிவேரி காமராஜபுரத்தில் இளம்பெண்ணிடம் செல்போனில் பாலியல் தொந்தரவு கொடுத்த கட்டிட மேஸ்திரியை கைது செய்ய வேண்டும் மற்றும் பாலியல் குற்றத்திற்கான சட்டப்பிரிவுகளை சேர்க்க வலியுறுத்தி கோபி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மனு. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அக்கரை கொடிவேரி காமராஜபுரத்தைச் சேர்ந்தவர் பண்ணாரி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் தனியார் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். அவருடன் கோபி ல கள்ளிப்பட்டி பிரிவு அருகே வசித்து வரும் ஐம்பத்தைந்து வயதான ஆறுமுகம் என்பவர் வேலை செய்து வந்துள்ளார். டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் மூடப்பட்ட பிறகு பண்ணாரி கூலி வேலைக்கும் ஆறுமுகம் கட்டிட மேஸ்திரியாகவும் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பண்ணாரி புதிய வீடு கட்ட முடிவு செய்தபோது ஆறுமுகம் வீட்டை கட்டித் தருவதாக கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து பணத்தை பெற்றுக்கொண்ட ஆறுமுகம் உரிய காலத்தில் வீடு கட்டுமான பணியை முடிக்காமல் காலதாமதம் செய்து வந்துள்ளார். இதுகுறித்து பண்ணாரியும் அவரது மனைவியும் ஆறுமுகத்திடம் கேட்டுள்ளனர். ஆனாலும் கட்டுமான பணியை முடிக்காமல் இருந்த ஆறுமுகம் அடிக்கடி பண்ணாரியின் மனைவியை தொடர்பு கொண்டு இரட்டை அர்த்த வசனத்தில் பேசியும் செல்போனில் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று அங்கு வந்த ஆறுமுகத்திடம் வீட்டு கட்டுமான பணியை முடிப்பது குறித்து பண்ணாரியின் மனைவி கேட்கவே ஆத்திரமடைந்த ஆறுமுகம் அவரை தகாத வார்த்தையில் திட்டியும் குடும்பத்துடன் எரித்து கொலை செய்து விடுவதாக மிரட்டலும் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பண்ணாரியின் மனைவி அளித்த புகாரின் அடிப்படையில் கடத்தூர் காவல்துறையினர் கடந்த பத்தாம் தேதி ஆறுமுகத்தின் மீது தகாத வார்த்தையால் பேசுதல், கொலை மிரட்டல் விடுத்தல், பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதுவரை புகாரின் அடிப்படையில் ஆறுமுகம் கைது செய்யப்படாத நிலையில் அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் பாலியல் குற்றத்திற்கான சட்டப்பிரிவுகளை சேர்க்க வலியுறுத்தியும் கோபி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மனு அளித்துள்ளார்.
என் பேர் சுதாமணிங்க. நாங்கள் அக்கறை குடிவேரி காமராஜபுரத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்கிறோங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவர் மூலயமா தான் அவர் வந்து ஒரு பத்து வருஷம் பழக்கம் ஒரு நண்பர் அவங்க வீடு கட்டுற கூட்டிகிட்டு வந்தார். அது அவராகவே தான் நானே முன் வந்து உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் வீட்டு வேலை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்ததுங்க. நாங்கள் கீழ் போர்ஷன் மட்டும் கட்டலான்ட்டு தான் வீட்டு வேலையை ஆரம்பித்தோங்க. ஏழு லட்சம் தான் வரும்னு சொல்லி சொன்னாருங்க அவருங்க. அப்புறம் நாள் போக நாள் போக என்கிட்ட பேசுறது, அதாவது எப்படின்னா தகாத உறவுக்கு என்னை அழைச்சாருங்க. அப்புறம் இருக்க இருக்க சரி மேல் போர்ஷனும் கட்டிக்கலாம், பதினஞ்சு லட்சம் தான் வரும் அப்படின்னு சொல்லி எங்கிட்டையும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் சொன்னாருங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நாங்களும் சரின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் வட்டிக்கு அமௌண்டெல்லாம் வாங்கி லோன் லோன் அமௌண்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோங்க. அப்படி கொடுத்துமே மறுபடி என்கிட்ட மறுபடியும் தகாத உறவுக்கு செல்ஃபோன் மூலிமா நேரில் வந்து பேசுகிறதுங்க, வீட்லேயே வந்து பேசுகிறதுங்க. என்கிட்ட கார் இருக்குது, உன்னை ரகசியமாக பங்களா புதூரில் ஒரு வீடு இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணு, தகாத உறவை கலைக்கிறாருங்க.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா வீட்டு வேலையை நான் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. நான் அதுக்கு எதுக்குமே அடிபணியில்லைங்க. எனக்கு அந்த மாதிரி உறவில் ஈடுபடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைங்க. எனக்கு நீங்கள் வீட்டு வேலையை முடிச்சு கொடுத்தா போதும், நாங்கள் தான் அமௌண்ட் கொடுத்துருக்குறோமில்ல, நீங்கள் ஏன் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் எனக்கு அட்ஜஸ்ட் அதாவது தகாத உறவுக்கு நீங்கள் வரலீன்னா நீ நான் வீட்டு வேலையை நிறுத்தி வச்சிருவேன், வெளியே யார்கிட்டையும் சொன்னீங்கன்னாலும் அதே மாதிரி வீட்டு வேலையை நிறுத்தி வச்சிருவேன், பிளாக்மெயில் பண்ணுறேன் அப்படின்னு. சரி நானும் வீட்டு வேலை செஞ்சு கொடுக்கட்டும் அப்படின்ட்டு பொறுமையாகவே இருந்தேங்க. மறுபடியும் எங்கள் வீட்டுக்கார் பேர்லேயுமே மனு கொடுத்து பார்த்தாங்க. அதுக்கும் அவர் எதுவும் பண்ணலைங்க. வேலை வாங்கி கொடுக்குறேன், வீடு கட்டி கொடுக்குறேன், நகை நகை வாங்கி நகை வாங்கி போடுறேன், பங்களாபுதூரில் வீடு இருக்குது, இருக்கிற கடனையெல்லாம் நான் கட்டி விட்டுறேன் அப்படின்ட்டு ஏதோ ஆசை வார்த்தைகள் நிறைய கூறினாருங்க. எனக்கு அதில் எதுவுமே உடன்பாடு இல்லைங்க சார். நானும் முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி பார்த்தேங்க. ஆனால் இருந்தும் அவர் கேட்குற மாதிரியே இல்லைங்க சார். ரொம்பவுமே என்னைய டார்ச்சர் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியலைங்க. அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்கள் வீட்டுக்கார பேரில் தான் ஃபஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. எதுக்கும் அவர் அடிபடிஞ்சும் போகலைங்க. மறுபடியும் அப்புறம் காமராஜபுரத்துக்கு ஒரு டைம் வந்திருந்தாருங்க. நாங்கள் நேரில் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது மறுபடியும் அதே மாதிரி எங்கிட்ட பேசுகிறாருங்க. நீ என்கிட்ட தகாத உறவுக்கு வரல, அதனால தான் வீட்டு வேலை நிறுத்தி வச்சு போட்டேன் அப்படின்ட்டு அப்புறம் சக்கிலி கண்டார் ஒளி அப்படின்னாலும் பேசுகிறேன் அப்படிங்க. பேசுகிறதே சரியில்லைங்க. அப்புறம் கொன்று அப்படின்னு மிரட்டுற அப்படிங்க. அதனால தாங்க சரி, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த தொழிலை வச்சு இந்த மாதிரி பல பெண்கள் கட்டட வேலையை ஆரம்பிக்கிறது, அந்த பெண்கள்கிட்ட தப்பான ஒரு இது பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. எனக்கு நடந்த மாதிரி இந்த கொடுமை வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறேங்க. அதுலேயுமே நிறைய சட்டப்பிரிவுகள் அவங்களுக்கு சாதகமாக தான் போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக எதுவும் அவங்க மேலே நடவடிக்கை எதுவும் எடுக்கலைங்க. அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணணுங்க சார். அதுதான் எங்களுடைய நோக்கமேங்க.